Hey guys, let's see what I cook today. Rice. இது வந்து என்ன ரைஸ்ன்னு பேரெல்லாம் தெரில. Let's see. குழம்பு. இன்னைக்கு வந்து சுண்டல் குழம்பு வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு, சுண்டல், தக்காளி போட்டு ஒரு சூப்பரான குழம்பு.
Let's share. சாதம் வந்து இந்த குக்கரில் வச்சதுனால கொஞ்சம் குழஞ்சிடுச்சு. பட் it's okay. எனக்கு வந்து இந்த குழஞ்ச சாதம் வந்து ரொம்ப பிடிக்கும். ஓகே, நெக்ஸ்ட்டு குழம்பு. ஒன்லி சோறு குழம்பு, that's it. Anyway, carbohydrate, protein எல்லாமே இதில் இருக்குது. So we can eat. Wow, it's so nice. நல்லா இருக்குல்ல? எல்லாரும் சாப்பிட வாங்க. டடா.